இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழியில வந்தவர்கள் நாங்க. ஒட்டகத்தை நீ குர்பானி கொடுக்க கூடாது என்று சொன்ன உடனேயே உடனே நாங்க ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு ஆமா அந்த அம்புட்டு ஒட்டகத்தையும் பறிமுதல் பண்ணிட்டு போ என்று சொல்லிவிடுவோம் நினைக்கிறியா? கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழியில வந்த நாங்கள் பெத்த புள்ளைய அறுக்க சொல்லி சொன்னதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தயார் என்றார்களே. பெத்த புள்ளைய அறுக்க சொல்லி அல்லாஹ் சொன்னால் கூட பெத்த மகனையே அறுக்க தயாராக இருக்கக்கூடிய கூட்டம் இது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்திட்ட ஒட்டகத்தை அறுக்கக்கூடாது என்று நீ கட்டளை போடுவாயானால் எங்களை பொறுத்த வரைக்கும் நீ தீர்ப்பு சொல்லியிருக்கிய இந்த தீர்ப்பு எப்படி நாங்க பாக்குறோம் தெரியுமா? நாங்கள் அறுக்கக்கூடிய ஆடு மாடு போடக்கூடிய புழுக்கை இருக்கின்றதே, அந்த புழுக்கையை விட கேவலமானது உன்னுடைய தீர்ப்பு, அந்த ஒட்டகம் போடக்கூடிய சாணத்தை விட கேவலமானது உன்னுடைய தீர்ப்பு என்று அரசியல் சாசன சட்ட அடிப்படையில இந்த நீதிபதிகளுக்கு நாங்க சொல்லிக் கொள்கின்றோம். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க மற்ற நாட்கள்லாம் சாதாரணமா ஒவ்வொரு வருடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு 2-3 ஒட்டகத்தோட நின்று இருக்கும், நின்றுவிடும். இதுதான் யதார்த்தம். ஆனால் இப்ப என்ன நிலைமை தெரியுமா? கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட ஒட்டகங்கள் இப்ப தொலை முடிந்தவுடனே குர்பானி கொடுக்கப்படுகின்றது. உன்னால் என்ன செய்ய முடியும்? உன்னுடைய அந்த தீர்ப்பு என்பது அந்த புழுக்கை விட கேவலமானது என்பதை டிக்ளேர் பண்ணக்கூடிய விதத்துல நாங்கள் இன்று குர்பானி கொடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி நெருப்பு குண்டத்துல தூக்கி போடப்பட்ட போதும் ஏக இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்ற உறுதியோடு நின்றார்களோ அப்படிப்பட்ட உறுதியோடு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் என்பதை நாங்கள் இன்று நிரூபிக்க இருக்கின்றோம். வேணா நீதிபதி வேணா உனக்கு சொல்லு, உன்னுடைய வீட்டுக்குன்னா ஒட்டகக்கறியை கொடுத்து அனுப்புவோம். இப்படி யாரெல்லாம் ஒட்டகக்கறி சாப்பிட விரும்புகின்றீர்களோ சங்பரிவார கும்பலுக்கும் சொல்லிக் கொள்கின்றோம். அவர்களுக்கெல்லாம் எங்களுடைய அந்த இனமாக ஒட்டகக்கறியை கொடுக்க நாங்க தயாராக இருக்கின்றோம். நீ இப்படி எல்லாம் பூச்சாண்டி காட்டிவிட்டால் பயந்து போக இது பயந்தாங்கோலி சமுதாயம் அல்ல என்பதை இந்த ஹஜ் பெருநாளுடைய தினத்தினுடைய சூளுரையாக இங்கே சொல்லிக் கொள்கின்றோம். ஏன்னா பெருநாள் என்ற பெயர்ல நாங்கள் யாருக்காவது துன்பம் விளைவித்தோமா? நாங்க பட்டாசை போட்டு கொளுத்தி ஏதாவது இதய நோயாளிகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்தினோமா? நாங்கள் பட்டாசுகளை வெடிக்க வைத்து ஆஸ்துமா நோயாளிகளை மூச்சிறைக்க வைத்தோமா? நாங்க பட்டாசுகளை கொளுத்தி அணு உண்டுகளை போட்டு நாங்கள் இப்படி காற்றை மாசுபடுத்தினோமா? மண்ணை மாசுபடுத்தினோமா? நீர்நிலைகளை மாசுபடுத்தினோமா? நாங்க யாருக்கு என்ன தொந்தரவு இழைத்தோம்? ஒரு அநியாயம் நாங்க பண்ணலையப்பா. எங்க காசு போட்டு நாங்க ஒட்டகம் வாங்கி நாங்க அறுத்து அதை ஏழை மக்கள் உண்பதற்கு உணவாக நாங்கள் கொடுத்தால் அது கொடுமையா? அது அநியாயமா? எப்படி பாத்தீங்களா? எப்படி சிந்திக்கிறான் பாத்தீங்களா?
எப்படி நட்சத்திரத்தை கடவுள்னு சொல்லி அதை கடவுள்னு சொல்லும் பொழுது ஆமாஞ்சாமி போட்டானோ, அதுக்கடுத்து படைச்ச இறைவனை கடவுள் என்று சொல்லும் பொழுது எப்படி மூடத்தனமாக அதை எதிர்த்தானோ, அந்த மாதிரி முட்டாள்தனமாக செய்யக்கூடிய வேலைக்கு ஆமாஞ்சாமி போடுறான். பகுத்தறிவு பூர்வமாக செய்யப்படக்கூடிய வேலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதுக்கு தடை போடுகின்றார்கள் என்றால், அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரம் இப்பதான் இங்க நிக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி எடுத்து வைத்தார்கள், அப்படி எடுத்து வைக்கக்கூடிய பொறுப்பு இப்ப நமக்கு இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கொள்கை உறுதி இப்பொழுது நம்முடைய செயல்பாட்டில் மிளிர வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தகைய தியாகங்களை செய்தார்களோ அந்த தியாகம் இப்பொழுது வெளிப்பட வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அர்ப்பணிப்பு செய்தார்களோ அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பை இப்ப நாம் வெளிப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தருணத்துல தான் நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். நாம் கொண்டாடக்கூடிய இந்த பெருநாள் என்பது பிற மதத்தவர்கள் கொண்டாடுவது போல பிறருக்கு துன்பம் தரக்கூடிய ஒரு வேலை அல்ல. நாங்க போகி பண்டிகை கொண்டாடுகின்றோம் என்ற பேர்ல ஊர்ல உள்ள பொருள்களை எல்லாத்தையும் வச்சு எரிச்சு ஓசோன் மண்டலத்துல, ஓசோன் படலத்துல ஓட்டை விழ வைக்கின்றார்களே, அந்த மாதிரியான ஒரு ஓட்டைத்தனமான சட்டத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அப்படி ஒரு ஓட்டையான மார்க்கத்தை நாம் வைத்திருக்கின்றோம் கிடையாது. உன்னதமான ஒரு மார்க்கம். பெருநாள் கொண்டாடுவதாக இருந்தால் கூட ஏழைகளுக்கு உணவளித்து விட்டு நோன்பு பெருநாள்ல நீங்க வைத்த அந்த நோன்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு தவறுகளுக்கு பரிகாரமாக ஏழைக்கு உணவளித்தால் தான் உன்னுடைய நோன்பை உன்னுடைய இறைவன் ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னத மார்க்கம் இது. அப்படிப்பட்ட ஒரு உன்னத மார்க்கத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இங்கே தடை போடுறான் என்றால், நாம இன்ன பிற மத வழிபாடுகள் என்ற பேர்ல அவர்கள் செய்கின்றார்கள், அது போன்ற வேலைகளை நாம செய்து கொண்டிருக்கின்றோமா? களிமண் சிலையை கொண்டு போய், இந்த ரசாயன சிலையை கொண்டு போய் நீர்நிலைகள்ல கரைக்கின்றீர்களே, இதனால எவ்வளவு கேடு ஏற்படுது? எந்த நீதிபதியா பாத்தீங்க? எந்த நீதிபதி கண்டித்தாய்? எந்த நீதிபதியாவது கண்டிச்சானா? ஒரு நீதிபதியும் கண்டிக்கல. இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டினுடைய பிரதமர்னு ஒரு இருக்கான, அவன் சொல்றான், களிமண்ல தூய்மையான களிமண்ணை வாங்கிட்டு போய் கரைங்க, ரசாயனம் கலந்தது வேணாம். அந்த மாதிரி களிமண்ணை கொண்டு களிமண்ல சிலை செஞ்சு கொண்டு போய் ஆத்துல கரைங்க என்பதை மான் கி பாத் என்ற ஒரு நிகழ்ச்சியில இந்த கிறுக்கன் ஒரு கோரிக்கையா வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த நாட்டுல கிறுக்குத்தனங்கள் அதிகமாயிருக்க. ஏன்னா இவன் குடிக்கிறதுக்கு மட்டும் மினரல் வாட்டர் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணுவானாம். இத்தனை வருஷமா இவன் குடிச்ச அந்த மினரல் வாட்டரினுடைய அளவு என்ன, அதனுடைய விலை என்ன என்று சொல்லி எவ்வளவு செலவு பண்ணிருக்காருன்னு ஆர்டிஐல போட்டு கேக்குறாங்க. அது பல கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கிறான் இவன் மினரல் வாட்டருக்கு. நீ குடிக்கிறது மினரல் வாட்டர், உனக்கு மினரல் வாட்டர் தேவை. ஊர்ல உலகத்துல உள்ள நாங்கெல்லாம் நீர்நிலைகள்ல நீ கரைக்கக்கூடிய ரசாயன சிலையில உள்ள அந்த ரசாயனம் கலந்த தண்ணியை நாங்க குடிக்கணுமா? நாங்க அதை சாவணுமா? எப்படின்னு பாத்தீங்களா? அதுக்கு எவனா தடை போட்டானா? எவனும் தடை போடல. அதையெல்லாம் ஆமாம் சாமி போடுகின்றார்கள். இன்னும் சொல்ல போனா அதை நியாயப்படுத்தவும் செய்யறான். அதை நியாயப்படுத்தி கொண்டு அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேற. பார்க்கிறோமா இல்லையா? விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் என்ற பேர்ல என்னென்னலாம் அராஜகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. போலீஸே அடிக்கிறாங்க, போலீஸ குத்துறான். ஒரு போலீஸ் வந்து அவன் போட்ட ஆட்டத்தை தடுப்பதற்கு ஒழுங்கா அமைதியா போடா என்று சொன்னால் விநாயகரை கரைக்கிறதுக்கு பதிலா அந்த போலீஸ உள்ள வச்சு அமுக்கி கொலை செய்ய முயற்சி பண்ணிருக்கிறான். இப்படிப்பட்ட அநியாயங்களை நாங்கள் எங்களுடைய பெருநாள் என்ற பேர்ல செஞ்சோமா? நாங்கள் பெருநாள் என்ற பேர்ல அமைதியாக தொழுதுவிட்டு நாங்கள் எங்களுடைய காசு போட்டு ஆடு மாடு ஒட்டகங்களை வாங்கி நாங்க அறுத்து விட்டு அந்த தோலை ஏழைகளுக்கு கொடுத்து பங்கிட்டு அதனுடைய அந்த பொருளாதாரத்தை ஏழை மக்களுக்கு தான தர்மங்கள் செய்து அந்த கரிய ஏழை எளிய மக்களுக்கு உணவாக நாங்கள் வழங்குவது உங்களுக்கு பிடிக்கலையா? அப்ப நாங்கள் இந்த மாதிரி அராஜகம் பண்ணணுமா? பெருநாள் என்ற பேர்ல நாங்கள் இப்படி ஆட்டம் போட்டாலும் எங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பீர்களா அப்படின்னா சொல்லுங்க. அப்படி இருந்தால் நீங்க அப்படி வச்சா கூட நாங்க செய்ய மாட்டோம். ஏன்? Islam என்றாலே அத்தீனுன் நசீஹா, Islam என்றாலே பிறர் நலம் நாடுதல், அடுத்தவர்களுடைய நலம் நாடக்கூடிய ஒரு மார்க்கம். அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாங்க பகுத்தறிவு பூர்வமான நடவடிக்கைகளை தான் மேற்கொள்வோம். பகுத்தறிவுக்கு முரணான எந்த ஒரு மூட நம்பிக்கையும் நாங்கள் நடவடிக்கை ஆக்கிக் கொள்ள மாட்டோம். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழியில நாங்கள் வந்திருக்கின்றோம் என்பதை இந்த நீதிபதிகளுக்கு நாம் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் முஸ்லிம் சமுதாயம் இதுல படிக்க வேண்டிய படிப்பு நிறைய இருக்கின்றது. நாம நம்மளுடைய இந்த கொள்கையில சரியான முறையில் நடைபோடுகின்றோமா? கண்டவெல்லாம் வந்து நமக்கு எதிராக தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய இந்த மார்க்கத்தை சீண்டக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் என்ன? இங்கே இருக்கக்கூடியவர்கள் இந்த கொள்கையில உறுதியானவர்களா இல்லை. நம்மள ஒவ்வொருவரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல இருந்திருப்போமே ஆனால் அந்த சமுதாயம் அவர்களை பார்த்து அஞ்சு நடுங்கியதே, அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு நீதிபதியும் ஆயிருப்பான். நாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி உறுதியோட இல்ல. இங்கே இருக்கக்கூடியவர்கள் இங்கே முஸ்லீமாக இருந்து கொண்டு இங்கே உள்ள தர்கால போய் முட்டிக்கொண்டு இருக்கிறான். சமாதிகளை கட்டிக்கொண்டு கபர்களை முட்டிக்கொண்டு இங்கே இருக்கக்கூடியவர்கள் அந்த சந்தன கூட இழுத்து கொண்டு கொடிமரத்தை வணங்கிக் கொண்டு சேக முறியது பீரு என்று சொல்லி இப்படி மார்க்கத்துக்கு முரணான செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போமே ஆனால் அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வரும்? நம்மளுடைய உள்ளத்துல ஈமான் எப்படி உறுதி பெறும்? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி இறைவனுடைய கட்டளைக்கு முழுமையாக அடிபணிந்து, இது கால அல்லாஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன், கட்டுப்படு என்று சொன்னால் கட்டுப்பட்டேன் என்பதை தவிர வேறு வார்த்தை பேசாமல் அந்த ஏகத்துவத்தில் உறுதியாக இருந்தார்களோ அப்படிப்பட்ட உறுதிமிக்க ஒரு சமுதாயமாக நாம் வாழுவோமேயானால், அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அஞ்சக்கூடிய ஒரு கூட்டமாக நாம் இருப்போமேயானால், நம்மை பார்த்து இந்த கடிசடைகளும் இந்த காவிகளும் இந்த எதிரிகளும் இஸ்லாமிய எதிரிகளும் அஞ்சுவார்கள் என்பதை நாம கவனத்தில் கொள்ளணும். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி கொள்கை உறுதியோடு, எப்படி தியாகத்தோடு, எப்படி அர்ப்பணிப்போடு, எப்படி இந்த பகுத்தறிவு பூர்வமாக இந்த ஏக இறை கொள்கையை கடைபிடித்தார்களோ அப்படி நாம கடைபிடிக்கக்கூடிய மக்களாக உள்ள இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.